இந்த வியாபாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்காக இந்த போராட்டத்தில் இளைஞர்களே பங்கு கொள்ளுங்கள், இளைஞர்களே ஒன்று திரளுங்கள். எமது ஊரை பாதுகாப்பது எங்களுடைய கடமை, எங்களது இளைஞர்களை பாதுகாப்பது எங்களுடைய கடமை.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் அனைவர்கள் மீதும் ஏக வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக, අපි සියලු දෙනාටම අල්ලාහ් දෙවියන්ගේ සාමය ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින්, இன்றைய தினம் நாங்கள் இந்த போதைக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் அதே போன்று போதை வியாபாரிகளையும் முப்படையினருடன் இணைந்து சட்டத்தின் முன் நிறுத்தக்கூடிய செயல்களை செய்து வரக்கூடிய எம்முடைய கல்குடா தொகுதியின் நல்லுள்ளம் கொண்ட இளைஞர்கள் அனைவரும் இன்று எங்களுடைய எதிர்ப்பையும் அதே போன்று எங்களுடைய நன்றிகளையும் முப்படையினருக்கு தெரிவிக்கும் வகையில் இன்று நாங்கள் இந்த மேம்பாலத்திற்கு முன்பாக, ஓட்டமாவடி மேம்பாலத்திற்கு முன்பாக எந்த அரசியலும் இல்லாமல், எந்த தனிநபர் இலாபமும் இல்லாமல் ஒரு சமூக பணிக்காக அனைவரும் ஒன்று திரண்டிருக்கின்றோம். இது உண்மையிலேயே எங்களுடைய சமூகங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமையும் எங்களுடைய மக்களிடம் இருக்கக்கூடிய தீமைக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு இந்த ஊரில் இருக்கக்கூடிய, இந்த கல்குடா தொகுதியில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் என்றும் எங்களுடன் இருப்பார்கள் என்பதற்கு சான்றாக பலரும் வந்து எந்த கட்சி பேதங்களும் இல்லாமல் இந்த சமூக பணிக்கு வந்திருக்கின்றார்கள். இதற்காக முதல் கண் வல்ல ரஹ்மானுக்கும் அதே போன்று இந்த குறுகிய நேரத்தில் நாங்கள் ஆரம்பித்த இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நாங்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு முக்கியமாக இந்த போதை அற்ற கல்குடாவை உருவாக்குவதற்காக இளைஞர்களின் பங்களிப்பையும் இந்த ஊர் மக்களின் ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்த்து ஆரம்பித்திருக்கின்றோம். வல்ல ரஹ்மானின் அருளை கொண்டு இன்று எங்களுடைய ஊரில் பல வித்தியாசமான நிகழ்வுகள், பல பழம்பெரும் வியாபாரிகள் சிறைகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். இதற்காக நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய முப்படையினருக்கும் நன்றிகளை. இதில் இன மத பேதமின்றி எங்களுடைய இலங்கை திருநாட்டின் எதிர்கால சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். எந்தவித கட்சி பேதங்களும் இல்லாமல், எந்தவித அரசியல் லாபங்களும் இல்லாமல் எங்களுடைய இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாங்கள் முதலில் ஒன்றிணைய வேண்டும். எங்களுடைய இந்த கல்குடா தொகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என்று எந்த வித்தியாசமும் இல்லாமல் இன்று இந்த கல்குடா தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அழிக்கக்கூடிய இந்த சமூக விரோதிகளை, இந்த சமூக துரோகிகளை, பணத்திற்காக ஆசைப்பட்டு இந்த சமூகங்களை அழிக்கக்கூடியவர்களை நாங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் இன்று இந்த கிழமை 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு 18 மாத குழந்தை கூட தன்னுடைய தந்தையின் கவலையின காரணமாக போதைக்கு அடிமையாகிய தந்தை ஒரு ஐஸ் போன்ற போதையை தன்னுடைய வீட்டில் வைத்து அதை அந்த 18 மாத குழந்தை அந்த ஐஸை எடுத்து பாவனை செய்து அவர் தவறுதலாக வாயில் வைத்து அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது எங்களுக்கு மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயம். இன்று சமூகத்தை அழிக்கக்கூடிய இந்த தீவிரவாதிகள், பணத்துக்கு துணை போகக்கூடிய இந்த தீவிரவாதிகளை எதிர்க்கக்கூடியது எங்களுடைய இளைஞர்களின் கடமை. அல்லாஹுக்காக இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த சமூகங்களை நேசிக்கக்கூடியவர்கள், எங்களுடைய நாட்டு இளைஞர்களை அழிக்கக்கூடிய இந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக நாங்கள் வீதிக்கு வர வேண்டும். எந்த பிரதேசத்தில், எந்த முகத்தில் எவனாக இருந்தாலும் இந்த தீவிரவாத செயலுக்கு, இந்த சமூக விரோத செயலுக்கு துணை போனால் அவனுக்கு எதிராக சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு நாங்களும் வீதிக்கு வந்து எங்களுடைய முப்படையினர் இன்று செயல்படக்கூடிய விதம் மிகவும் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக இருக்கின்றது. விசேட அதிரடிப்படையினராக இருந்தாலும், போலீசாராக இருந்தாலும், ஆர்மியாக இருந்தாலும் இவர்கள் அனைவரும் இணைந்து இன்று தங்களுடைய சட்டத்தை, தங்களுடைய கடமைகளை சரியான முறையில் செயல்படுத்தி இன்று பல தீவிரவாதிகளை, பல சமூக விரோதிகளை சிறைகளுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இது எங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம். அதே போன்று மீதமாக இருக்கக்கூடிய பெரிய டீலர்களையும் எங்களுக்கு பெயர் சொல்லி காட்ட முடியும். சட்ட சிக்கல்களுக்காக நாங்கள் பெயர் சொல்லவில்லை. ஆனால் இரகசியமாக இவர்களுடைய தகவல்கள் அனைத்தும் சென்றிருக்கின்றது. எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய SSP அவர்கள் எங்களுக்கு முழுமையான உதவி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த போதை வியாபாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு பொதுமக்களாகிய எங்களிடம் அனைத்து தகவல்களையும் கேட்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் தகவல்களை கொடுத்து, அதே போன்று எங்களுடைய போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி OIC அவர்களும் சிறந்த முறையில் செயல்பட்டு, அதே போன்று எங்களுடைய விசேட அதிரடிப்படையினர் STF OIC அவர்களும் அவர்களுடைய புதிய இளம் டீமும் இளம் STF வீரர்களும் சிறந்த முறையில் செயல்பட்டு இந்த செயல்பாட்டில் வெற்றி பெறுவதற்கு எமது ஊரையும் எமது சமூகங்களையும் பாதுகாப்பதற்கு முழுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு எதிராகவும் பலரும் சதித்திட்டம் போடக்கூடிய இந்த சதிகாரர்களின் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த சதிகாரர்களுக்கு துணை போகக்கூடிய சில வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிராக மக்களாகிய நாங்கள், இது சமூக பிரச்சினை, இந்த சமூக பிரச்சினையில் இந்த சட்டத்தை நிலைநாட்டுபவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக துணையாக இருக்க வேண்டும். அதே போன்று இன்று எங்களுக்கு தேவைப்படுவது எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நோயாளிகளை அவர்களுக்கு ஒரு மறு வாழ்வு கொடுப்பதற்கு நிச்சயமாக நாங்கள் முன்னுக்கு வர வேண்டும். இன்று ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய ஊரில் புனர்வாழ்வு மையம் அமைப்பதற்குரிய அனுமதி கிடைத்திருக்கின்றது. அதற்குரிய இடங்களும் இன்று கண்டுபிடிக்கப்பட்டு நாங்கள் பிரதேச சபையில் இடம்பெற்ற DCC மீட்டிங்கில் அங்கே பேசப்பட்டது. ஒரு இடத்தை அவர்கள் அடையாளம் கண்டு அந்த இடத்தில் இதை செயல்படுத்த முடியும் என்று அவர்கள் தீர்மானித்திருந்தார்கள். அதில் இரண்டு கருத்துக்கள் வந்ததால் அது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதிகாரிகளே, உங்களை நான் கேட்பது ஒரே ஒரு விடயம், இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகளை தங்களை அறியாமல் கெட்ட நண்பனினால் பழக்கமாகி, கெட்ட நண்பனின் பழக்கத்தினால், கெட்ட நண்பனின் அறிவுரையினால் ஒரு போதைக்கு அடிமையாகி இன்று நோயாளிகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய இளைஞர்களுக்கு மறு வாழ்வு கொடுப்பதற்கு இந்த அரசியல்வாதிகள் அல்லாஹுக்காக தேர்தல் நேரங்களில் மாத்திரம் வந்து வாக்குறுதிகளை அளிக்காமல், எந்த கட்சி என்று நான் தனிப்பட்ட முறையில் கேட்கவில்லை, இது ஒரு சமூக பிரச்சனை. கட்சி பேதங்கள் இன்றி எங்களுடைய இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த நோயாளர்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றை தீர்மானம் எடுத்து எங்கள் ஊருக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புனர்வாழ்வு மையத்தை அமைத்து, இந்த புனர்வாழ்வு மையத்தின் மூலம் எங்களுடைய ஊரில் மட்டுமல்ல, இந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கல்குடா தொகுதியில் மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களுடைய அழகிய இலங்கை தேசத்தில் இருக்கக்கூடிய இந்த போதைக்கு தன் அடிமையாகி நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்களை பாதுகாப்பதற்குரிய அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு அல்லாஹுக்காக இந்த அரசியல்வாதிகளை கையேந்தி கேட்கின்றேன். அல்லாஹுக்காக அரசியல் பேதங்களை மறந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பாதுகாருங்கள். அல்லாஹுக்காக நாங்கள் கண்ணீரோடு கேட்கின்றோம். என்னுடைய இளைஞர்கள் இரவு பகலாக எந்தவித லாபமும் இல்லாமல் இறைவனை மாத்திரம் எதிர்பார்த்து இறைவனிடத்தில் கூலி கிடைக்கும் என்று ஒரே காரணத்திற்காக வீதிக்கு வந்து இரவு பகலாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதை இந்த சமூகத்தில் இருப்பவர்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். வருட கணக்காக நாங்கள் போராடுகின்றோம். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்த போதையினால் நோயாளியாக மாறி இருக்கக்கூடியவர்களை பார்க்கும் போது எங்களுக்கு கண்ணீர் வருகின்றது. இவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கு என்ன செய்ய முடியுமோ அல்லாஹ்வுக்காக இந்த புதிய ஆட்சியில் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஒரு புனர்வாழ்வு மையத்தை எங்கள் ஊரில் அமைத்து தாருங்கள். அதன் மூலம் பலரின் வாழ்க்கையை நாங்கள் பாதுகாக்க முடியும், பல குமர்களின் வாழ்க்கையை நாங்கள் பாதுகாக்க முடியும். விரும்பி தப்பு செய்தவர்கள் அல்ல, தெரியாமல் தப்பு செய்து இன்று நோயாளிகளாக இருக்கின்றார்கள். நல்ல இளைஞர்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று இந்த வியாபாரிகளை சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்காக இந்த போராட்டத்தில் இளைஞர்களை பங்கு கொள்ளுங்கள், இளைஞர்களை ஒன்று திரளுங்கள். எமது ஊரை பாதுகாப்பது எங்களுடைய கடமை, எங்களது இளைஞர்களை பாதுகாப்பது எங்களுடைய கடமை. அல்லாஹ்வுக்காக சுயநலம் இல்லாமல் கண்ணீர் விட்டு கேட்கின்றேன். அல்லாஹ்வுக்காக இளைஞர்களை இணைந்து கொள்ளுங்கள். இந்த போராட்டத்தில் ஒவ்வொரு ஊரிலும் இணைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்காக இந்த போராட்டங்களை வெற்றி பெற செய்வோம். எம்முடைய கல்குடா தொகுதியில் போதையற்ற கல்குடாவை உருவாக்குவோம், போதையற்ற சமூகத்தை உருவாக்குவோம், போதையற்ற தலைவர்களை, எதிர்கால தலைவர்களை உருவாக்குவோம். அல்லாஹ்வுக்காக மனமுருகி கேட்கின்றேன். நாங்கள் போராடக்கூடிய போராட்டம் சுயநலத்துக்காக அல்ல, அரசியலுக்காக அல்ல, இந்த சமூகத்தின் உண்மையான பிரச்சனைக்காக வீதிக்கு வந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக
இந்த பிரச்சனையில் நீங்களும் நாங்களுமாக இணைந்து போராடி இந்த சட்டவிரோத செயல் செய்யக்கூடிய எமது நாட்டு இளைஞர்களை அழிக்கக்கூடிய தீவிரவாதிகளை சட்டத்தின் முன்னிறுத்துவதற்கு போராடுவோம்.